நேர்களே, டாய்லெட் உடைய இரண்டாம் பாகம். தெற்கு திசையில் டாய்லெட் இருக்கலாமா? நன்மை செய்யுமா, தீமை செய்யுமா? தெற்கு திசையில் எந்த பாகத்தில் டாய்லெட் இருக்கலாம்? பாருங்க, தெற்கு திசைக்கு அதிபதி பகவான் செவ்வாய். டாய்லெட் என்று சொல்லும் பொழுது அதில் தண்ணி கமோடு இருந்தால் அதில் தண்ணி பேஷனில் தண்ணி சேரும். அந்த தண்ணி சேர்ந்து அது 24 ஹவர்ஸ் அதில் தண்ணி இருக்கும் இல்லையா? அந்த தண்ணி ராகுவாக மாறுகிறது. ஏனென்றால் கழிவு நீர் அறை ராகுவாக மாறும் பொழுது இந்த தெற்கு திசையின் மத்திய பகுதியில் டாய்லெட் இருந்தால் அது நன்மை. தெற்கில் சென்டர், சவுத் சென்டர்லேருந்து சவுத் வெஸ்ட்டுக்கு நடு ஒரு மையம் பாகம் போட்டுட்டு கவனிக்கணும். சவுத் சென்டர் போடுங்க, மார்க் பண்ணுங்க, சவுத் வெஸ்ட்டுக்கு போங்க. இதுக்கு மத்திய பாகம் சவுத் வெஸ்ட் அப்படின்னு, இதுக்கும் இதுக்கு நடு பாகத்தில் டாய்லெட் இருக்கலாம். யார் வீட்டில் வேணாலும் இருக்குன்னா அது நமக்கு நன்மை செய்யும். ஆனால் நீங்கள் தென்கிழக்கில் டாய்லெட் வைக்கக்கூடாது, சவுத் ஈஸ்டில் வைக்கக்கூடாது. சாதாரணமாக வாஸ்து பண்ணும் பொழுது நம்மெல்லாம் சொல்லுவோம், தென்கிழக்கில் சமையல் அறை இருக்க வேண்டும். ஆனால் சில வீட்டில் என்ன செய்கிறாங்கன்னா, வடக்கில் பெரிய பால்கனியை விட்டுறாங்க, கேலரி மாதிரி. அந்த கேலரியில் தென்கிழக்கில் டாய்லெட்டை அமைக்கிறாங்க. அந்த டாய்லெட் அமைச்சாவே, தென்கிழக்கில் டாய்லெட் அமைச்சாவே நோய்கள் வந்து சேரும், பணம் வந்து சேராது, கடன் ஏறிக்கொண்டே இருக்கும். நம்ம ஏதாவது ஒரு ஃபேக்ட்ரியில் போட்டோம்னா அந்த ஃபேக்ட்ரியில் நம்ம ரெடி பண்ணுற அந்த ப்ராடக்டை விற்க முடியாத அளவுக்கு ஆகிடும். புது கிளைண்ட்டெல்லாம் வராது. நம்ம எவ்வளோ தேடினாலும் நமக்கு புது கிராய்க்கியே வராது. அப்போது பணம் கஷ்டம் வர்றதுக்கு உருவாகும். தெற்கு திசையில் சமையல் அறைக்கு பின்னால் டாய்லெட் இருக்கலாமா?
இதுதான் சமையல் அறை மேடை. இங்கு இருக்கலாமா? தெற்கு திசையில். அது இன்னும் மோசம் பண்ணி விட்டுடும். எப்படி? ஏனென்றால் அது தெற்கு திசையின் தென்கிழக்காக இருக்கும் பொழுது இன்னொன்று சமையல் அறை மேடையே ஒட்டி டாய்லெட் இருந்தால் அது நம்ம வீட்டில் யாராவது ஒரு குழந்தை புத்தி சுவாதீனம் இல்லாமல் பிறக்கும், அல்லது பிறந்த பிற்பாடு ஏதாவது ஆக்சிடெண்ட்டில் அவர்களுக்கு அந்த புத்தி கோளாறு வந்து சேர்ந்துடும். எந்த வீடு இருந்தாலும் சமையல் அறையை ஒட்டி டாய்லெட் இருக்கக்கூடாது. சமையல் அறையும் டாய்லெட்டும் ஒரே செவுரில் இருக்கக்கூடாது. அது வந்து நோய் கொடுக்கும், பிரச்சனையை கொடுக்கும். அதுக்கப்புறம் தெற்கு மத்திய மத்திய பகுதி, அதாவது south east in the south, south east in the south toilet இருக்கக்கூடாது. சென்டர் ஆஃப் சவுத்தில் டாய்லெட் இருக்கலாம், ஆனால் அங்கு ஏதாவது படிக்கட்டு இருக்கு, அதுக்கு கீழே டாய்லெட் அமைக்கக்கூடாது. அந்த மாதிரி டாய்லெட் அமைச்சால் புதன் அஸ்தமாகிவிடும். புதன் அஸ்தமானால் வீட்டில் ஞாபக மறதி அதிகமாகும், தோல் வியாதிகள் அதிகமாகும். தென்மேற்கில் சில வீட்டில் பாருங்க, பழைய கிராம வீட்டில் எல்லாமே பார்த்தோம் கொல்லைப்புறம் இருக்கும். கிழக்கு வாசல் வீடாக இருந்தால் அதுக்கு மேற்கு திசையில் தென்மேற்கு திசையில் காலியான இடம் இருக்கும். அங்கே ஒரு 2 ரூமை கட்டியிருப்பாங்க, அங்கே போயிட்டு வந்துடுவாங்க. அங்கேயே பின்னால் அந்த செப்டிக் டேங்க் இருக்கும், அந்த கொல்லைப்புறம் இருக்கும், அந்த அங்கே தண்ணி பூரா நாள் இருந்து கொண்டே இருக்கும். அந்த மாதிரி இருந்ததுன்னா அந்த வீட்டில் வாழும் பெண்களுக்கு மனநோய் இருக்கும். சில பேர் சொல்லுவாங்க, இந்த வீட்டில் வந்து பேய் இருக்குது, ஜலஜலன்னு சத்தம் வருது, முனீஸ்வரன் வராரு, அந்த மாதிரியெல்லாம் சொன்னாங்கன்னா அந்த தெற்கு திசையில் அந்த மாதிரி டாய்லெட் இருக்குது. இப்போ நம்மெல்லாம் ஃப்ளாட்டில் வாழ்கிறோங்க. ஃப்ளாட்டில் வாழும் பொழுது தென்மேற்கில் தெற்கு திசை சாய்ந்த மேற்கு கார்னரில் டாய்லெட் இருந்தால் கிட்னி ப்ராப்ளம் வர்றதுக்கு 100% சான்ஸ் இருக்குது. Not 1%, 100% possibilities of kidney diseases.
ஹை சுகர் வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. அதுக்கப்புறம் அங்கே டாய்லெட் இருந்தால் அந்த இடம் வந்து குபேரஸ்தானம் என்று சொல்லுவோம். பணம் வராது, பணம் நிற்காது. இந்த மருந்துக்கே செலவு பண்ணி வாழ்க்கை ஃபுல்லாக கஷ்டப்பட வேண்டிய நிலைமை இருக்கும். நேர்களே, தெற்கு திசையில் டாய்லெட் வைக்கும் பொழுது கரெக்டாக மத்திய பகுதி கொஞ்சம் தெற்கும் தெற்கு மத்திய பகுதிக்கு நடுமையத்திலையும் நீங்கள் டாய்லெட் கழிவு நீர் அறையே அமைக்கலாம். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.